அனுபவ சித்த வைத்திய முறைகள். மக்களின் நன்மைக்காக சித்தர்கள் அருளியுள்ள சித்த வைத்தியத்தை முறைகளை தொகுத்து பல நூல்களின் வாயிலாக வெளியிட்டிருக்கின்றார்கள். உள்ளம் தூண்டிக்கொண்டே இருந்ததன் பேரில் அனுபவ சித்த வைத்திய முறைகள் என்கின்ற நூலை வெளியிட முனைகின்றோம். இந்த நூலுடன் இதுவரை பதினாறு புத்தகங்கள் வெளியிட்டு கொண்டிருந்த அவா ஒரு அமானுஷ்ய சக்தி புகுந்து கொண்டு இந்த காரியங்களை செயல்பட வைக்கிறது என்பதை உணரத் தூண்டியது. அந்த சக்தியை சித்தர்கள் உண்டாக்குவதாகவும் இருக்கலாம். அநேக சமயங்களில் எதிர்பாராத விதமாக பல சிறந்த சித்த வைத்தியர்களின் சந்திப்பு, மகான்களாகிய சித்தர்களின் தொடர்பும் ஏற்பட்டிருக்கின்றது. இவர்களுடைய தொடர்புதான் சித்த வைத்திய நூல்கள் வெளியிட காரணமாக இருக்கின்றது. இந்த நூலை தொடர்ந்து அகத்தியர் அந்தரந்த தீக்ஷா விதி, அகத்தியர் பன்னீராயிரம் தொகுப்பு என்ற நூல்களும் வெளிவர இருக்கின்றன. இந்த நூலில் உள்ள முறைகள் எல்லாமே அனுபவபூர்வமானவை. இந்நூலில் Kundrathur doctor R P Ramamurthy அவர்களும் டாக்டர் ஏ லக்ஷ்மணன் அவர்களும் டாக்டர் ஜி ஜி ஜெயராமன் அவர்களும் தாங்கள் தங்களது அனுபவங்களில் கைவந்த சிறந்த சித்த வைத்திய முறைகளையும் தந்து உதவினர். இதிலுள்ள முறைகளும் வைத்தியர்களும் சாதாரண மக்களும் வைத்தியங்கள் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் அமைந்திருக்கின்றன. இந்த முறைகளை தந்து உதவிய நண்பர்களுக்கு, இந்த புத்தகம் வெளிவதற்கு ஆலோசனை கூறியவர்களுக்கும், அழகாக அதை அச்சிட உதவி புரிந்த அனைவருக்கும் என்றென்றும் தன்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றார் judge doctor V Balaramaiyya B A B L அவர்கள். அவர்கள் உடல் அனைவரும் அனைவரும் உடல் நலத்துடனும் நீண்ட ஆயுளுடனும் திறந்த செல்வத்துடனும் பல்லாண்டு பல்லாண்டு காலங்கள் வாழ இன்புற வேண்டும் என்றும் அவர் இறைவனை பிரார்த்திக்கின்றார். இனி நாம் அனுபவ சித்த வைத்திய முறைகளை பார்ப்போமாக. அகத்தியரின் கடுகு ரோகணி மாத்திரை இதில் முதலாவதாக வருகின்றது. இதன் மூலம் சுகப்பிரசவம் உண்டாகும். கர்ப்ப ஸ்திரீகளுக்கு ஏற்படும் பல வகையான நோய்களும் தீரும். மற்றும் ஜுரம், தலைவலி, அசாத்திய ஜன்னி, நா வறட்சி, கை கால்களில் பிடிப்பு, உடலில் ஏற்படும் குத்தல் குடைச்சல், வீக்கம் போன்ற பல வகையான நோய்களும் இதன் மூலம் குணமாகும். இதற்கு தேவையான சரக்குகள்: ஒன்றாவது கடுகு ரோகிணி என்பதாகும். இரண்டாவது தாண்டிக்காய் கொட்டை நீக்கியது இருபது கிராம், கடுக்காயும் கொட்டை நீக்கியது இருபது கிராம், வெங்காரம் பொரித்தது இருபது கிராம், திப்பிலி லேசாக வறுத்தது இருபது கிராம், சுக்கு மேல்தோலை நீக்கிவிட்டு இருபது கிராம், வாழம் சுத்தி செய்தது இருபது கிராம், எலுமிச்சை பழச்சாறு தேவையான அளவு. இதை செய்கின்ற முறையானது, வாழத்தை முறையாக சுத்தி செய்து கொள்ளவும். ஒன்றிலிருந்து நான்கு வரையுள்ள சரக்குகளை தனித்தனியாக தூள் செய்து ஒன்றாக கலந்து வைத்து கொள்ளவும். எலுமிச்சம்பழ சாற்றை துணியில் வடிகட்டி வைத்து கொள்ள வேண்டும். மேற்சொன்ன சூரணத்தை கல்வத்தில் இட்டு சிறுக சிறுக பழச்சாற்றினை விட்டு மூன்று மணி நேரத்திற்கு அரைக்க வேண்டும். பிறகு வாழத்தை தனியாக நைய அரைத்து இதனுடன் கலந்து பழச்சாறு விட்டு மறுபடியும் அரைக்க வேண்டும். மெழுகு பதத்தில் எடுத்து குன்றி அளவு மாத்திரையாய் உருட்டி நிழலில் நன்றாக உலர்த்தி எடுத்து கண்ணாடி புட்டிகளில் பத்திரப்படுத்தி கொள்ள வேண்டும். சாதம் வடித்த கஞ்சி நீர், எலுமிச்சம்பழ சாறு அல்லது வெந்நீர் இவற்றில் ஏதாவது ஒன்றில் இதை கலந்து கொடுத்தால் பேதி ஆகும். சில சமயம் வாந்தி ஆனால் கூட பரவாயில்லை. வெள்ளை பூண்டு, கடுகு, சுக்கு, ஓமம் ஆகியவற்றை நறுக்கிச் சேர்த்து நீர்விட்டு காய்ச்சி வடிகட்டிய பின் அந்த கஷாயத்துடன் இந்த மாத்திரைகளையும் சேர்த்து கொடுக்கலாம். இதனுடைய உபயோகம் என்னவெனில், கர்ப்பிணி பெண்களுக்கு பிரசவ வேதனை வந்த பின்பு ஒரு மாத்திரையை வெந்நீருடன் கொடுத்தால் சுகப்பிரசவம் உண்டாகும். கர்ப்பத்தில் குழந்தை வெளிவராமல் சிக்கிக்கொண்டு சங்கடப்படும் பொழுதும் ஒரு மாத்திரையை வெந்நீருடன் கலந்து கொடுத்தால் சுகப்பிரசவம் ஏற்படும். குழந்தை பிறந்த பின் தாய்மார்களுக்கு ஏற்படும் ஜன்னி, தலைவலி, ஜுரம், பிடரி வலி, கை கால் குடைச்சல் வலி, உடல் முழுவதும் ஏற்படும் வலி, உள்ளங்கால் புறங்கால்களில் வீக்கம் முதலிய நோய்களுக்கும், கர்ப்பிணிகளுக்கு வாயு பிரியாமல் நெஞ்சில் குத்தல் இருந்தாலும் கூட இந்த மாத்திரையை கொடுக்க குணம் தரும். நீர் அடைப்பு, தீந்த மலம், வாயு, விம்மல், கொட்டாவி, மாந்தம், மயக்கம், பித்த ரோகங்கள், சொறி சிரங்கு, குத்தல் குடைச்சல்கள் இவைகளும் குணமாகும். பிரசவத்தின் போது நஞ்சு விழாமல் இருந்தாலும் இதனை கொடுக்கலாம். குறிப்பாக கர்ப்பிணிகள், மலடிகள், விருத்தர்கள் முதலியவர்களுக்கு கொடுத்து சோதித்து அனுபவத்தில் கண்டது. பல நோய்களுக்கும் கை கண்ட மருந்து என்கின்றார் அகஸ்திய முனிவர். மருந்து செய்யும் சரக்குகளை சொல்லியுள்ள அளவில் பாதி பாதி அளவாக எடுத்து செய்தால் கழுவத்தில் இட்டு அரைப்பதற்கு அது வசதியாக இருக்கும். Thanks for வாட்சிங். Please subscribe.